வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 4.25 சென்ட்டு. 4.25 சென்ட். இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்தது ஒரு 2 கிலோமீட்டரில் நல்லா ரோடு பேசிங்க, பெரிய ரோடு பேசிங்க. பாருங்கள், 30 அடி ரோடு பேஸ், தார் ரோடு பேஸு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இதானுங்க சைட்டு. சொல்லும் விலை 4.5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 4.25 சென்ட்டு 4.5 லட்சம் கேட்குறாரு. கம்மி பண்ணி பண்ணிக்கலாமுங்க. டிடிசிபிங்க, டிடிசிபி சைட்டுங்க. லோனுக்கு போகிறனாலும் போய்க்கலாம். அருமையான சைட்டு, கிழக்கு பார்த்த சைட்டு, நல்லா ரோடு பேசிங்கில் இருக்குது. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நல்லா ரேட்டில், அருமையான ரேட்டு, கம்மியாக சொல்லிக்கிறாருங்க. யாராவது ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். சூப்பர் சைட்டு, சுற்றி வர வீடு ஆகிடுச்சுங்க. ரோடு பேசிங்க, உங்களுக்கு நல்லா ரோடு பேசிங்க. மெயின் ரோடு பாருங்கள், அந்த ரோடு தானுங்க. அந்த ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. பாருங்க, அந்த ரோடு பேஸ் தானுங்க. ரோடு பேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. நல்லாயிருக்கு சைட்டு. எல்லாம் வீடு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சுற்றி வர வீடு ஆயிடுச்சு. 4.25 சென்ட்டுங்க, 4.5 லட்சம் கேட்குறாரு. கம்மியாகும், நெகாசிபிள் ஆகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். உங்களுக்கு கோவில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் தான் இருக்குதுங்க. Main road, Kovai to Pollachi main ரோட்லேருந்து 2 கிலோமீட்ரு. அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ண வேண்டாம், மிஸ் பண்ண வேண்டாம். நல்லாயிருக்கும். நல்லா ரோடு பேசிங், தார் ரோடு பேசிங், பார்த்துக்குங்க. நன்றி.